ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அடிச்சு பிடிச்சி அவசர அவசரமாக 4 மணிக்கே கிளம்பியாச்சுங்க. அப்படியே அவசர அவசரமாக அடுப்படி வேலையை ஆரம்பிச்சிடலாங்க. டெய்லி வீடியோ எடுத்து போடலான்னு பார்த்தா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளே இல்லை. இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணியாச்சுங்க. டெய்லி காலையிலேயே நம்ம பிரேக்ஃபாஸ்ட் லஞ்செல்லாம் விடிய காலையிலேயே செஞ்சிடறோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து டெய்லி என்ன சமைக்கிறோமோ அதை வீடியோவாக போட்டுடலான்னு. அப்படியே சமைக்கிறதுக்கு முன்னாடி மாவு அரைச்சிடலாங்க. இட்லிக்கு நான் வெந்தயம் அரைச்சிட்டேன். வெந்தயம் எப்போதுமே நான் கூடுதலாக தான் சேர்ப்பேன். நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். உளுந்து வந்து நம்ம நைட்டே அரிசி வெந்தயமெல்லாம் வெளியில் வச்சுட்டு உளுந்து வந்து நம்ம வந்து நல்லா 2-3 டைம் கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நல்லா மாவு காணுங்க. இட்லியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமாக நம்ம நைட்டு ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலையோட வேலையை இதையும் முடிச்சிடலாங்க. இப்போது நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சிறுகீரை கடைய போகிறேங்க. அது குக்கரில் செஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டீ வச்சுக்கலாம். நான் வந்து செம்பருத்தி டீ தான் வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு தேவையான அளவுக்கு செம்பருத்தி பூ கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. கழுவிட்டு அந்த தண்டாட்டம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பூவை மட்டும் சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம குக்கர்லேயே கீரை கடைஞ்சிக்கலாம். 2 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. எண்ணெய் காயட்டும். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூனு கடுகு சேர்த்து கடுகு நல்லா வெடிக்கட்டும். இந்த காஞ்ச மிளகாய் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடுதலாக நம்ம மிளகாத்தூளுமே சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 கப்பு சின்ன வெங்காயம் உரிச்சி சேர்த்துருக்கேன். கூடவே பூண்டு, கீரை வந்து வாயும்பாங்க, அதனால் நம்ம தேவையான அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாவும் கீரி சேர்த்து எல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நான் வந்து சிறுகீரை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து இந்த கீரையை வந்து இந்த குக்கர்லேயும் சேர்த்து நம்ம அதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை, சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிக்கிட்டோம்னா போதும். அது கூடவே நான் வந்து நல்ல ஒரு 150 கிராம் பாசிப்பருப்பு இருக்கும், நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பாசிப்பருப்பு சேர்த்து கீரை கடையும் போது குவான்டிட்டி கீரை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நமக்கு வந்து நிறைய கிடைக்கும், நிறைய பேர் சாப்பிட்டுக்கலாம். அது பாசிப்பருப்பு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கூடவே ஒரு அரை மூடி தேங்காவும் நல்ல 1 ஸ்பூனு சீரகம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அது கூடவே அதையும் சேர்த்து அது கூடவே 1 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் அரைச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம கூட்டுங்கிறதுனால கெட்டியாக செய்கிறோம். ஆனால் அடி பிடிச்சிடாத அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப வச்சிங்கனாலும் குழம்பாட்டம் இருக்கும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டு தண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சு 3 விசில் வந்தால் போதுங்க, இறக்கிக்கலாம். பாருங்கள், இங்கே சைடில் அப்படியே டீ ரெடி ஆயிருச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இப்போ வந்து நம்ம டீயை வடிகட்டிக்கலாம். நீங்கள் இது கூட தேனோ கருப்பட்டியோ வெல்லமோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் எதுவும் சேர்க்கல, அப்படியே சாப்பிட்டுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு.
பாருங்கள், அப்படியே நம்ம சாப்பாடு வந்து இண்டக்ஷனில் வச்சாச்சு. சாப்பாடு வடிக்கிறது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், விசில் 3 விசில் வந்தாச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம புளிக்குழம்பு வைக்க போகிறோம். மணத்தக்காளி காயும் கத்திரிக்காயும் போட்டு புளிக்குழம்பு தாங்க. நல்லா 3 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூனு வெந்தயம் சேர்த்து நல்லா வெந்தயம் பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வந்தால் தான் இந்த புளிக்குழம்பு, வெங்காய குழம்பு, வெந்தய குழம்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நல்லெண்ணெயில் தான் செய்யணும். கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. பெரிய வெங்காயம் வந்து லைட்டான இனிப்பு டேஸ்ட் இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். நம்ம 1 கப்பு சின்ன வெங்காயமும் நல்லா அரை கப்பு பூண்டு உரித்து இது கூட சேர்த்தாச்சுங்க. 2 வெங்காயமும் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா இது வதங்கணும். இப்போ வந்து நம்ம அப்படியே புளியை கரைச்சிக்கலாம். புளி வந்து நான் பழைய புளியும் புது புளியும் ரெண்டும் சேர்த்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேங்க. இங்கே அப்படியே வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அப்படியே சைடில் ரசமும் வச்சிடலாங்க. அதுக்கு வந்து அரை ஸ்பூனு மல்லி, சின்ன துண்டு தேங்காய், 1 ஸ்பூனு மிளகு, 1 ஸ்பூனு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்து எல்லாம் அரைச்சாச்சுங்க. ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்து இடித்து நம்ம தக்காளியில் சேர்த்தாச்சு. நான் ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ புளிக்குழம்புக்கு நம்ம தேவையான தக்காளி சேர்த்தாச்சுங்க. நான் ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி நல்லா மேஷ் ஆகி வரணும். இப்போ வந்து நம்ம ரசத்துக்கு கரைச்சிக்கலாம். நான் ரசத்துக்கு கருவேப்பிலை, இந்த தக்காளி, கல் உப்பு, பூண்டு, அரைச்ச பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாங்க. கரைச்சிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, புளி கரைச்சி அந்த புளி தண்ணியும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே அப்படியே புளி குழம்புக்கு பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் கூட இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். நான் ஒரு பிஞ்சு கத்திரிக்காயை ஒரு 3 கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன். கூடவே 1 ஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிற காரத்துக்கு. நம்ம குழம்பு மிளகாத்தூள்னு போட போகிறோம். அதில் வந்து காரம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால கொஞ்சம் புளிக்குழம்புக்கு வந்து தேவை காரம் கூடுதலாக வேணுங்கிறதுக்காக வேண்டி நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். 3 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கத்திரிக்காய் வெந்து வரட்டும். புளி தண்ணியை நேராக சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் வேக லேட்டாகும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கத்திரிக்காயெல்லாம் வெந்து வரட்டும். பாருங்கள், ரசத்துக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த புளிக்குழம்புக்கு தேவையான அளவு புளி வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நிறையா இருக்கு இல்லையா, இது நல்லா சுண்டி திக்காக வரணும். குழம்பு கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ அப்படியே சைடில் நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு நல்லா கட்டி பெருங்காயம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் வந்து பவுடர் பெருங்காயத்தை விட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். 1 ஸ்பூனு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ரசத்துக்கு சூப்பராக தாளிச்சாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தில் எடுத்து அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்படி தாங்க பாரம்பரியமாக ரசம் செய்கிறது. இது மாதிரி கரைச்சி தான் செய்வாங்க. ரசம் வந்து நல்லா கொதித்து வரட்டும். அந்த மிளகு ரசம், எலுமிச்சம்பழம் ரசம் தான் கொதிக்கக்கூடாது. இது நல்லா கொதிக்கலாம். அது கொதிச்சதுன்னா கொஞ்சம் கசப்பு இருக்கும். இது தக்காளி ரசம் தானே, அதனால் நல்லா கொதிக்கலாம். கொதித்து வரட்டுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அப்படியே சைடில் பாருங்கள், கீரை நல்லா வெந்து விசில்லாம் அடங்கிருச்சு. பாருங்கள், நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா மேஷ் ஆகி வந்துட்டு பாருங்கள் கீரை. இது நல்லா 6-7 பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஒரு கட்டு கீரை தான். ரசம் சூப்பராக கொதித்து வந்துருச்சுங்க. இப்படி கொதிக்க வச்சு வச்சிட்டோம்னா ரசம் 2 நாளாக இருந்தாலும் வீணாக போகாது. அப்படியே பாருங்கள், சைடில் நல்லா புளிக்குழம்பு சுண்டிக்கிட்டே வருது. ரசம் ரெடியாச்சு. சோறும் நல்லா வெந்துட்டுருக்குங்க. இப்போ வந்து நம்ம புளிக்குழம்புக்கு வந்து அரை மூடி தேங்காய் அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் சேர்க்கலைன்னா தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி இது புளிக்குழம்பு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா, தேங்காய் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம தனியாக ஒரு கடாய் எடுத்துகிட்டு 3 ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் நம்ம மணத்தக்காளி பச்சைக்காய்.
இருங்க இருங்க, சூடியா
இது வத்தல் சேர்க்குறனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது பச்சைக்காய், அதாவது முத்தின காய், பழமும் காயுமா உள்ளது. அதை எடுத்து அப்படியே கழுவிட்டு ஈரம் இல்லாமல் பொரிச்சு எடுக்கணும். ஈரமாக இருந்ததுன்னா தெரிக்கும். ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வருது. இப்போ வந்து புளிக்குழம்பு சின்ன துண்டு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு, காரம், உப்பு, இனிப்பு எல்லாம் சேரும்போது புளிக்குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சதை வந்து நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் சத்தி குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். இருக்க இருக்க குழம்பு நல்லா கெட்டியாயிரும். அப்படியே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாங்க. இது கார சட்னி. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் இருக்கும். ஒரு கால் மூடி நம்ம வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம தக்காளி சட்னி அரைக்கும் போது தக்காளி வெங்காயம்லாம் கூடுதலாக போடணும் இல்லையா, ஆனால் அது வந்து கம்மியாக தான் இருக்கும். இது மாதிரி சட்னி அரைக்கும் போது குவான்டிட்டி நிறையா இருக்கும், நிறைய பேர் சாப்பிட்லாம். அப்படியே கடலைப்பருப்பு கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் தேவையான அளவுக்கு காரத்துக்கு காஞ்ச மிளகாய் வச்சு, இது கார சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே சின்ன துண்டு புளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு ப்ரௌன் ஆனதுக்கு பிறகு நம்ம வந்து மற்றதெல்லாம் அடுத்தடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கட்டும்.
அப்படியே வெண்டைக்காய் வரும்.
அப்படியே சைடில் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூனு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டுங்க. நல்லா வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கீரி சேர்த்துக்கணும். பச்சை மிளகாயை முழுசாக போட்டிங்கன்னா எண்ணெயில் தெறிக்கும். அதனால் பச்சை மிளகாய் கீரி சேர்த்துங்க. இப்போ நம்ம வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது வெண்டைக்காய் வந்து கொல கொலன்னே ஆகாது. சில பேருக்கு அப்படியே நூல் நூலாக வரும் இல்லையா, அப்படி இல்லை கொஞ்சம் பெருசாகவும் கட் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம காலையில் செய்ய போகிறோம்னா நைட்டே நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சிட்டோம்னா நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சட்னி அப்படியே தாளிச்சு விட்டாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கெட்டியாகவும் இருக்கும், நிறையாவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. ஒரு மூடி தேங்காய் பூ துருவி வெண்டைக்காய் பொரியலுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குதுன்னு, ஒன்றோட ஒன்று சேராமல் நல்லாயிருக்கும்.
இருங்க, வேண்டாம்.
இப்போ அப்படியே ஆனியன் ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாங்க காலையிலக்கு. என்ன தான் அவசர அவசரமாக வேலை செய்யும் போது அண்டாக்குள்ளே கையை விட்டால் கூட கை உள்ளே போகாதும்பாங்களா, அது மாதிரி தான் இன்றைக்கி அவசர அவசரமாக வேலை. பாருங்கள், ஆனியன் கட் பண்ணி சேர்த்தாச்சு. அது கூடவே கொஞ்சமாக பொடி மேலால் தூவிக்கலாம். நம்ம நார்மலான இட்லி பொடி, பூண்டு பொடி, கருவேப்பிலை பொடி, எந்த பொடியாக இருந்தாலும் இதில் தூவி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. வெறும் ஆனியன் சேர்க்காமல் இது மாதிரி பொடியும் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். நம்ம மேலால் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. திருப்பி விட்டுக்கலாம். கடை கடன்னு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி ஆச்சுங்க. சூப்பரான ஆனியன் ஊத்தாப்பமும் கார சட்னியும் ரெடியாச்சு.